மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அருளிய மகாசக்தி பஞ்சகத்துல நான்காவது பாடல். ஐயமும் திகைப்பும் தொலைந்தன ஆங்கே, அச்சமும் தொலைந்தது சினமும், பொய்யும் என்றினைய புன்மைகளெல்லாம் போயின உறுதி நான் கண்டேன். வையம் இங்கனைத்தும் ஆக்கியும் காத்தும் மாய்த்துமே மகிழ்ந்திடு தாயை, துய்ய வெண்ணிறத்தாள் தனை கரியவளை துணையென தொடர்ந்தது கொண்டே. வையம் இங்கனைத்தும் ஆக்கியும் காத்தும் மாய்த்தும், இந்த உலகம் அத்தனையும், இந்த பிரபஞ்சம் அத்தனையும், இந்த நட்சத்திரங்கள், கோள்கள், எண்பத்தி நாலு லட்சம் ஸ்பீஷீஸ்னு சொல்றாங்க உயிர்கள், எத்தனையோ அன் கோடிக்கணக்கான உயிர்களையும் அதற்கான செட்டப் இந்த உலகம் அனைத்தையும் உருவாக்கியது அன்னையே. ஆக்கி அப்படியே விட்டுடல, அருள் பாலிக்கிறாள், பார்த்து கொள்கிறாள், பாதுகாக்கிறாள். காத்தும், ஒரு புலிக்குட்டி பிறக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்கு எங்க போய் பால் குடிக்கணும்னு தெரியும், அது எப்படி நடக்கணும்னு தெரியும், அதை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக அம்மாவை கூடவே வச்சிருக்கா. இது எல்லா செட்டப்பும் பண்ணினது அம்பாள் தான். ஆக்கி காத்து, அது மட்டுமல்ல மாய்த்தும் அழித்தும் அவளே காக்கிறாள். மகிழ்ந்திடு தாயை, இது அத்தனை முத்தொழில், ஆக்கி காத்து மாய் மாய்த்தல், இந்த மூணு தொழில்களையும் அவள் எப்படி செய்கிறாள் அப்படின்னு கேட்டா, ஏதோ பெரிய ப்ராஜெக்ட் நடத்துற மாதிரி ஒரு பெரிய ரிசர்ச் ஒர்க் எல்லாம் பண்ணி அப்படியெல்லாம் இல்லை, ரொம்ப அனாயாசமாக செய்கிறாள். ஒரு பகடைக்காய் உருட்டுவது போல, ஒரு பந்தை லேசாக இப்படி நகர்த்துற மாதிரி, தூக்கி போடுற மாதிரி, அவ்வளோ ஒரு அனாயாசமாக மகிழ்ச்சியுடன் செய்கிறாள் தாய். மகிழ்ந்திடு தாயை. துய்ய வெண்ணிறத்தாள் தனை, தூய்மையான வெண்ணிறம் உடையவளாக இருக்கிறாள் தாய். நமக்கு அத்தனை ஐஸ்வர்யங்களையும் நலன்களையும் நற்குணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல வாழ்க்கையும் அருளி செய்பவள் அவளே. நம்ம கிட்ட சத்துவகுணம் மேலோங்க அவளே வழிவகுக்கிறாள். நல்ல அறிவு ஞான ஞான சக்தியாக இருப்பவள் அவளே. தூய்மையான வெண்ணிறத்தாள். கரியவளை, கரியவளைனா கருப்பு நிறம் கொண்டவளை, பராசக்தியை, காளி மாதாவை நமக்கு எல்லா நலன்களையும் மட்டுமல்ல, நம்மை தீமைகளிலிருந்தும் பாதுகாப்பவள் அவளே. டெஸ்ட்ராயர் ஆஃப் ஈவில், அதுதான் காளி மாதா. எல்லா தீய விஷயங்கள்ல இருந்தும் நம்மளை ப்ரொடெக்ட் பண்றா, நம்மளை பாதுகாக்கிறா.
நம்ம மனசுல இருக்கிற எத்தனையோ துர்குணங்களை போக்குபவளும் அவளே, அதையெல்லாம் அழிப்பவள் அவளே. அப்படிப்பட்ட அன்னையை துணை என தொடர்ந்தது கொண்டே, நான் எப்படி வந்து துணை துணையா கொண்டேன், அவளேதான் எனக்கு ஆதாரம், அவளேதான் என்னை வழி நடத்துகிறாள் என்பதை நன்கு உணர்ந்து அவளை பற்றுக்கோடாக கொண்டுள்ளேன். என்ன காரியம் பண்ணினாலும் சரி அவளே என்னை செய்விக்கிறாள் அப்படிங்கிற ஒரு ஸ்ரத்தா பக்தியோட அவள் அன்னை, அவள் அவளின் குழந்தை நான், அவள் என்னை காரியங்களை செய்விக்கிறாள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நான் காரியங்களை செய்து கொண்டிருக்கிறேன். எப்படி வந்து ஒரு அம்மா வந்து அஹ் சமையலறையில என்ன காரியம் செய்து கொண்டிருந்தாலும் விளையாடி கொண்டிருக்கிற குழந்தை மேலேயே அவளுக்கு கவனம் இருக்குமோ, அதே போல என்ன காரியம் செய்து கொண்டிருந்தாலும் நமக்கு நம்மளுடைய எண்ணங்கள் எண்ணம் எல்லாம் நம்மளுடைய பற்றுக்கோடெல்லாம் பகவான் மேலதான் இருக்கணும். பகவானை பற்றுக்கோடாக கொண்டே நாம் அத்தனை காரியங்களையும் காலை முதல் இரவு வரை செய்ய வேண்டும். பக்திங்கிறது நமக்கு அளவில குறைவாக இருக்கலாம், ஆனால் நாளாக நாளாக அந்த பக்தியானது வளர வேண்டும். நம்ம வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணணும். நமக்கும் பகவானுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை நம்ம நிறைய ஸ்ட்ரெங்தன் பண்ணணும். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு அதற்காக நேரம் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய ரிலேஷன்ஷிப், நம்மளுடைய உறவு வலுப்படும். அது வலுப்பட்டதுன்னு சொன்னா பாக்கி எத்தனை காரியங்கள் நம்ம உலகத்துல செய்யணும்னு சொன்னாலும் அது எல்லாம் வந்து அனாயாசமாக நடைபெறும். நம் மூலமாக அவள் செய்விப்பாள். எத்தனையோ பேருக்கு எத்தனையோ இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், சமூகத்துல இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் நிறைய ஆசைகள் இருக்கலாம். ஆனா அதெல்லாம் நடக்கிறதே தெரியாம நம்ம மூலமா நடத்தி வைப்பா. அவளை பற்றுக்கோடாக கொண்டோம்னு சொன்னா நமக்கு எத்தனையோ காரியங்களை சாதிக்க முடியும். அவளை நான் துணையாக கொண்டதால் ஐயமும் திகைப்பும் தொலைந்தன. ஐயம்னா சந்தேகங்கள், என்னுடைய சந்தேகங்கள் எல்லாம் நிவர்த்தியாச்சு, ஒன் எல்லாம் கிளியர் ஆச்சு, மைண்ட் எல்லாம் தெளிவு பெற்றது. திகைப்பும் அறிவு மயக்கங்கள் எல்லாம் தொலைந்தன. ஆங்கே அச்சமும் தொலைந்தது, பயமும் போச்சு. அது மட்டுமல்ல சினமும் பொய்யும், கோபம் போச்சு, என்கிட்ட இருக்கிற பொய்யெல்லாம் போச்சு. அது மட்டும் இல்ல, அது போல இன்று இணை அதை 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 போலவே உள்ள புண்மைகள் எல்லாம் அப்படின்னா புல்லிய சிறுமைத்தனங்கள் எல்லாம் போச்சு. மத்தவங்களை பத்தி புரணி பேசுவேன், நிறைய பொறாமப்படுவேன், நிறைய எதிர்த்து பேசுவேன், பயனற்ற சொற்களை நிறைய பேசுவேன். இதெல்லாம் என் மனசுல இருந்து போச்சு. எல்லாம் போய் உறுதி நான் கண்டேன். என்னுடைய உண்மை நிலையை நான் உணர்ந்து கொண்டேன். என்னுள் இருக்கும் இறைத்தன்மையை நான் உணர்ந்து கொண்டேன். Each soul is potentially divine அப்படின்னு சொல்றாரு இல்லையா சுவாமி விவேகானந்தர். அந்த டிவைன் பொட்டென்ஷியலை நமக்குள்ளார நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னா பகவானை நாம் பற்றுக்கோடாக கொள்ள வேண்டும். அப்பதான் நமக்குள்ளார இருக்கிற தெய்வீக சக்தியை நாம் உணர முடியும்.
உறுதி நான் கண்டேன்.